வணக்கம். இன்னைக்கு அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து வாழைத்தண்டு பொரியல் வெந்துட்டுருக்கு. இது வந்து வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய், எறா நேற்று மீன் வாங்கிட்டு வரும்போதே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து க்ளீன் பண்ணி ஃப்ரீசரில் ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து இன்றைக்கி வந்து இந்த மாதிரி கிரேவி மாதிரி செய்துட்டு இதிலே நான் சாதத்தை வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வெயிலுக்கு வந்து இந்த வாழைத்தண்டு பொரியல் வந்து எடுத்துக்கும் போது நமக்கு இந்த நீர் சுளுக்கு பிரச்சனைன்னு இல்லையா, யூரின் போகும்போது ஒரு மாதிரி எரிச்சல் இருக்கும், அது யூரினே வராத மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குன்னா இந்த வாழைத்தண்டு வந்து நல்லா நிறைய சாப்பிட்டிங்கன்னா அந்த பிரச்சனை சரியாக போயிடும். அதே மாதிரி லெமன் ஜூஸில் சப்ஜா விதை போட்டு குடிக்கும்போது நல்லா சூடு வந்து சரி பண்ணும். வாழைத்தண்டு பொரியலில் நம்ம கொஞ்சம் தயிர் மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்லாம், அது இன்னும் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இந்த மஞ்சாடி வாங்கிட்டு வந்து தண்ணி ஊற்றி வச்சு குடிக்கிறோம் பாருங்களேன், நல்லா ஜில்லுன்னு இந்த தண்ணிக்கே தனியாகவே ஒரு டேஸ்ட் வந்து இருக்குங்க. இதுவும் நமக்கு அடிவயிறு வலிலாம் நல்லா சரிப்படுத்தும்.